அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க நம்மளுடைய சென்னை ஐம்பத்தி ரெண்டுங்க. Redhillsலேருந்து மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டு மனைங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடு வந்து கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, ஒரு ரெண்டு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இது கேட்டட் கம்யூனிட்டி லேண்ட். இது இந்த இடம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகிற மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டு மனை. நம்ம Redhillsஐ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை, சென்னைக்கு அடுத்தது இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடியது சென்னை தாங்க. அதுவும் சென்னை ஐம்பத்தி ரெண்டு தாங்க நம்ம Redhills. நம்ம Redhillsஓட வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி Redhillsஇல் இல்லாத கடைகள் கிடையாது. இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போனீங்கன்னா இன்றைக்கி ஒரு பதிவுத்துறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி Redhillsஓட பதிவுத்துறை அதிகங்க. ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை அதிகம். அப்போ அவ்வளோ பேர் Redhillsஇல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கென்று ஒரு வீட்டு மனையை நீங்கள் Redhillsஇல் வாங்கணும். அதுவும் சிஎம்டிஏ ரேரா அப்ரூவோட வீட்டு மனைங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் பேங்க் லோன் கொடுக்குறோம். அதாவது தொண்ணூறு பர்சன்டேஜ் பேங்க் லோன் கொடுக்குறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கனவு வீட்டு மனையை நீங்கள் வாங்கி கட்டுங்க. வீடு நீங்கள் எல்லாருமே கட்டணுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சொல்லுவாங்கள்ல, எல்லாருக்கும் ஒரு நிலம் வேண்டும், கூடிய விரைவில் அந்த நிலத்தில் நீங்கள் வீடு கட்ட வேண்டும். அது வந்து என்னுடைய, அதாவது ராஜாராம் ச ராஜாராமுடைய என்னுடைய பெரிய ஆசைங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல ஒரு அருமையான இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி Redhills, இன்றைக்கி Redhillsலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி இருக்குங்க. அதுவும் ஷேர் ஆட்டோ இருக்குது. நன்றி, வணக்கம்.